உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்ப தேசிகரை போற்றி என் குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம 2024 New Year பலாபலன்கள் போட்டிருந்தேன். நிறைய அமோக வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கேன், ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். சரி, அதில் உலகில் ஜோதிடம் அப்படின்னு ஒரு டாபிக்ல நான் வேற ஒரு சேனலுக்கு நான் பேசி கொடுத்திருந்தேன். அது அந்த இது டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறேன். அதில் நான் ஒரு சில பர்டிகுலர் டாபிக் பற்றி பேசியிருந்தேன். அதை மட்டும் அவங்க இடம் ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு கட் பண்ணியிருந்தாங்க. அதை நீங்கள் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள், ரொம்ப இதாக இருக்கும். நான் நியூ இயர்க்கு முன்னாடியே இந்த வீடியோ ரெக்கார்ட் கொடுத்தாச்சு. அதில் லட்சத்தீவு அந்த மாலத்தீவு அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை பற்றி ஆல்ரெடி பேசியிருக்கேன். சேட்டலைட் பற்றி பேசியிருக்கேன். புதுசாக ஸ்டேட்டெல்லாம் உருவாகிறத பற்றி பேசியிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்களேன். இந்தியா இந்த 2024 என்னென்ன சாதகம் பாதகம் நடக்க போகிறது. ஃபர்ஸ்ட் நம்ம சேட்டலைட்ஸ் லான்ச்சஸில் இன்னும் நம்ம நிறைய லான்ச் பண்ண போகிறோம். அத்தனையும் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு சக்ஸஸ் உண்டுன்னே சொல்ல போகிறோம். இதில் அது அதோட முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆர்மியை சார்ந்த விஷயங்களை இந்த துறையில் ஒரு ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் அது சார்ந்த விஷயங்கள் போன ரஃபேல் வந்த மாதிரி நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் இந்தியாவிலே உருவாக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அணு ஆயுதம் உற்பத்தி மாதிரி சொல்லுவோம். நம்ம ஒரு சில இந்தியாவில் உற்பத்தி பண்ண பொருட்கள்லாம் நம்ம வேறு நாடுகளுக்கு சேல்ஸ் பண்ணக்கூடியது. இப்போ நம்ம போய் ஒரு நாட்டில் வாங்கிட்டு வர முடியும். மாதிரி நம்ம ஆஃப்ரிக்கன் கண்ட்ரியில் நம்ம சேல்ஸ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இது நமக்கு இதாக இருக்கும். இதோட முக்கியமாக பாகிஸ்தான், சைனா கொண்டு வருகிற ரகசிய திட்டங்களை முறியடிக்க இந்தியா பண்ண போகுது. இந்தியன் ஆர்மி அந்த அளவுக்கு இருக்குது. இதில் ஒரே ஒரு புது பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு, அது ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ரீலங்கா, கச்சத்தீவு, மாலத்தீவு இது சார்ந்த ஒரு விஷயங்கள் புது இதாக இருக்கும். இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு இந்த வருடம் அனைத்து ஸ்டேட்டு மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஸ்டேட் அந்த நெருக்கமாக இருக்க ஸ்டேட்டும் அதே மாதிரி அந்த இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு சின்ன இது இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயம் தான். பட் நல்ல விஷயம் இன்னொன்று பார்க்கும்போது ஏழை மக்களிடம் நிறைய பணம் சம்மந்தப்பட்ட ஸ்கீம்கள், நலத்திட்டங்கள்னு சொல்லிக்கலாம், அது நல்லா இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் 6 வழி சாலை, 8 வழி சாலை, போர்ட்டு சம்மந்தப்பட்டது. அப்புறம் ஒரு சில ஃப்ளைட்டில் வந்து இந்தியாவில் அது என்ன சொல்லணுமோ ஒரு சில விமானம் இந்தியாவில் இறங்கி போகிற மாதிரி, இப்போ துபாயில் எப்படி அது ஒரு ஹப் பாயிண்ட் மாதிரி, டிரான்சிட் மாதிரி, இந்தியன் டிரான்சிட் மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக இந்தியாவில் புதிய மாநிலங்கள் உருவாகப் போகிறது. இந்த தமிழ்நாட்டில் புதிய மாவட்டங்கள் உருவாகப் போகிறது. இதுதான்.